Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
நேற்று திடீரென்று டெல்லியில் இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல ஃபயர் பிரேக் டவுன் ஆயிருக்கு. இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் அப்படின்றது நம்ம இயல்பாக சம்மர் காலத்துல ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறது அப்படின்றது அது நம்ம இயல்பாக கடந்து போகக்கூடிய விஷயமா, அல்லது தேர்தல் நேரத்துல இப்படியான ஒரு சஸ்பீசியஸா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நம்ம இந்த மாதிரி ஒரு எவிடன்ஸை இல்ல நிறைய குற்ற செயல்கள் உள்ள ஃபைல்ஸை வந்து எரிப்பதற்கு ஆளும் கட்சியே இப்படியான நடவடிக்கையில ஈடுபடுறாங்களா அப்படின்ற பல கான்ஸ்பிரசியும் சொல்லப்படுறதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க? உங்களுடைய புரிதல் என்ன?
நார்மலாக இது வந்து அப்நார்மல் சம்மர். சம்மரில் வந்து இந்த மாதிரி விபத்துகள் நடப்பது சகஜம்தான். பட் ஆனால் அது இன்கம் டேக்ஸில் பர்டிகுலர் லொக்கேஷனில் மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு எதுவும் இல்லை. போன வருஷம் இது நடக்கலை. எப்பயுமே டெல்லி சம்மர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு மேலே தான் இருக்கும். ஸோ ஹீட்டு இந்த மாதிரி ஷார்ட் சர்க்கியூட் நடக்கிறது, லீக்கு, பவர் லீக்கேஜ் ஆகிறது, அதனால் ஏற்படக்கூடிய விபத்துகள் வந்து இருக்கு. பட் ஆனால் அதையெல்லாம் சரி பண்ணி ஒரு ப்ரொடெக்ட் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு வந்து அந்த கன்சர்ன்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கு. ஸோ இப்படி இருக்க வேண்டிய அந்த சூழல்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பதை தவிர்ப்பதற்காக எமர்ஜென்சி மெஷர் இருக்கு, அது வந்து ஃபயர் அலாரம் இருக்கு, அதை உடனே இப்போ ஃபயர் ப்ரூஃப் மெக்கானிசம்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து உடனடியாக அதை கண்ட்ரோல் படுத்துவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கும். அது இல்லாமல் இல்லை. எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸியல்ஸும் அது important offices like income tax office எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இந்த சேஃப்டி அண்டு செக்யூரிட்டி மெக்கானிசம் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் அதையும் தாண்டி இது நடக்கும் பொழுது இது வெறும் விபத்தாக மட்டும் நாம் நினைப்பதற்கு வாய்ப்பில்லை. அது நேரம், அது காலம், அதனுடைய இடம், இடம் பொருள் ஏவல் என்று சொல்வார்களே, அது மாதிரி இது இடம் பொருள் ஏவல், அதுதான் அதை டிசைட் பண்ணுவோம். இதுக்கான வாய்ப்புகளையும் நம்ம மறுப்பதற்கு இல்லை. இந்த கான்ஸ்பிரசியை, அதாவது முக்கியமான சில ஃபைல்கள், சில இன்கிரிமினேட்டிங் இன்கிரிமினேட்டிங் எவிடன்சஸ் உள்ள சில ஃபைல்களை தொலைத்து விட்டால் அந்த கம்பெனிகள் மேலே, அந்த குறிப்பிட்ட நபர்கள் மேலே ஆக்ஷன் எடுப்பது தள்ளி போடப்படும். இல்லை என்றால் அது அந்த ஃபைலே காணவில்லை என்று சொல்லி அது மூடப்படும், இழுத்து மூடப்படும். இது வந்து இதற்கான வாய்ப்புகள் ரீசெண்டாக நீங்கள் ஹோம் மினிஸ்டர் நடந்துச்சு. இது மாதிரி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நடந்துச்சு. இப்போ வந்து டெல்லி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் நடக்குது. அப்போ இந்த மாதிரி ஃபை ஃபைல்கள் வந்து காணவில்லை, எரிக்கப்பட்டு விட்டது, இல்லை இந்த இந்த தீ விபத்தில் இது காணாமல் போய்விட்டது என்று சொல்லி தப்பிப்பதற்கு இது வந்து ஒரு வசதியான ஒரு ஆப்ஷனாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த தேர்தல் நடைபெறும் போது இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஒரு சந்தேகத்தை உருவாக்கத்தான் செய்யும். அப்ப அந்த சந்தேகத்திற்கு அப்பால் அந்த சந்தேகத்தை எப்ப நம்ம உறுதிப்படுத்த முடியும்? இப்போதைக்கு நம்ம உறுதிப்படுத்த முடியாது. எது போச்சு, என்ன ஃபைல் காணோம்னு இப்ப தெரியாது. இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு அந்த கேஸ் ஹியரிங் வரும்போதும் தனிப்பட்ட முறையில அந்த தனி கேஸ் வரும்போதும் அந்த ஃபைல் இல்லை, ஃபைல் தீயில தீ விபத்துல எரிஞ்சு போச்சுன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்ப மக்களுக்கும் தெரியாது, அந்த கன்சர்ன் அபி டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியாது. இப்போ வந்து அதனால் ஏற்படக்கூடிய யாருக்கு பலன் போகிறதோ அவர்கள் அந்த பலனை அனுபவிப்பார்கள். இதுதான் நடக்கும். அப்ப இது வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி தேர்தல் முடிந்து ஆட்சி மாறக்கூடிய அறிகுறி தெரிந்தால் இப்படி நடப்பது வழக்கம். எனவே ஆட்சி மாறக்கூடிய அறிகுறி அதிகாரிகளுக்கு தெரிந்து விட்டது என்றுதான் நினைக்கிறேன். ஒருவேளை இது வந்து கான்ஸ்பிரசியாக இருந்தால் ஆட்சி மாறக்கூடிய அறிகுறி தெரிந்துதான் இந்த மாதிரியான செயல்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு பக்கம் எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு உண்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அங்க ஒரு உயிர் பலியாயிருக்கு. ஒரு நாற்பத்தி ஆறு வயது ஒரு நபர் ஆஹ் மேலாளரா அங்க இருக்காரு. அவர் வந்து உயிரிழப்பு நடந்திருக்கு அப்படின்றப்போ, இப்போ ஒருத்தரை கொன்னுட்டாங்களா, அவங்க ஃபைல்ஸ் எரிக்கிறதுக்காக ஒருத்தரை கொன்னுட்டாங்கன்ற மாதிரி போய் முடிஞ்சிடும் இல்லையா அந்த விஷயம்?
இல்லை, ஒரு ஒரு வேலை செய்யும் பொழுது, ஒரு இது பண்ணும் பொழுது ஆக்சிடென்டெல்லாம் நடக்கிறது நம்ம தவிர்க்க முடியாது. அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளோ இல்லை அதனால் ஏற்படக்கூடிய பொருட்சேதங்களோ இதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி செய்யும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள், ரிப்பிள் எஃபெக்ட், இந்த மாதிரி தெரியாதவர்கள், இந்த மாதிரி விவரம் இதை பற்றிய விவரம் தெரியாதவர்கள் அந்த புகைக்குள் அந்த தீக்குள் சென்று மாட்டிக்கொள்வது உண்டு. அப்ப இந்த மாதிரி அப்பாவிகள் பலிகடா ஆகுவது, இது அவர்கள் பலி சாக வேண்டும் என்று அவர்கள் ஃபைலை எரித்திருக்க மாட்டார்கள். ஃபைல் வந்து போயிருக்க வேண்டும் என்று எரித்திருக்கலாம், இல்லை என்றால் ஆக்சிடென்டாக நடந்திருக்கலாம். ரெண்டு இதுதான் வாய்ப்பு இருக்கு. ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிருக்கணும், ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கணும், இல்லை வந்து இது வந்து திட்டமிட்டு எரிக்கப்பட்ட ஃபைலாக இருக்கலாம். அந்த ஃபைல் எரிக்கும் பொழுது அது மற்ற இடங்களுக்கும் பரவி அது அதனால் ஏற்பட்ட புகை, அதனால் ஏற்பட்ட ஏற்பட்ட சொப சொஃபகேஷன் மூலமாக அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம். எனவே இது வந்து தீர விசாரித்தால்தான், இதை பற்றி தீர விசாரிக்க அறியும் பொழுதுதான் தெரியும். ஆனால் பெரும்பாலான விசாரணைகள் உண்மையை வெளிக்கொண்டு வருவதாக அமைந்தது இல்லை. இது உண்மையாக ஃபயர் ஆக்சிடென்ட் தான் என்று சொன்னால் உண்மையாக வெளிவரும். அது ஃபயர் ஆக்சிடென்ட்னா அதனால காரணம் என்ன, எங்கே லீக் ஆனது, எந்த ஷார்ட் எப்போ ஷார்ட் சர்க்கியூட் ஆனது, எந்த இடத்துல அது வந்து ஹையர் வோல்டேஜ் ஸ்பைக் ஆச்சு, இதெல்லாம் வந்து க கண்டுபிடிக்க முடியும். ஆனா இதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொன்னால், இது கான்ஸ்பிரசி தியரி என்று சொன்னால், இதனால் இது வந்து இது ஊத்தி மூடி விட்டு மூடி விடுவார்கள். இதை பத்தி யாருக்கும் எதுவும் தெரியாது. நீங்க என்ன ஆறு மாசம் கழிச்சு இதை பத்தி விவாதிக்க போறீங்களா என்ன? ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இதை பத்தி கேட்க போறீங்களா என்ன? மீடியா கேட்பீங்களா என்ன? கேட்க மாட்டீங்க. அதனால வந்து ஊத்தி மூடப்படும். அதனால இது வந்து சில பேருக்கு சலுகைகள் காட்டப்படும், சில பேருக்கு சில பேர்கள் தப்பிக்க வைக்கப்படுவார்கள், சில குற்ற நடவடிக்கைகள் காப்பாற்றப்படும். இது எல்லாமே வந்து இதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நான் நம்ப வேண்டும். இது ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியாகத்தான் இப்படி நடந்திருந்தால் இது ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி என்றுதான் நாம் நினைத்துக் கொள்ள.
இதுல ராகுல் காந்தியினுடைய சில கூற்றுகள் உண்மையாய் கொண்டே இருக்கிறத பார்க்க முடியுது. தொடர்ந்து பல காலங்கள்ல வந்து அவர் சொன்ன சில விஷயங்கள் அதுக்கப்புறம் அது உண்மையாயிருக்கு. குறிப்பா கொரோனாவே எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி சீக்கிரம் வந்து நடவடிக்கை எடுக்கணும், சீனால கொரோனா அதிகமா பரவிட்டு இருக்கு, பிளைட்ஸ் எல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணுங்க, அதெல்லாம் பாருங்க, செக் பண்ணுங்கன்னு சொன்னப்போ வந்து இங்க பலரும் அந்த நக்கல் பண்ணாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு கொரோனா பரவி மிகப்பெரிய ஒரு பேரழிவை நாடு சந்திச்சது, அதை நம்ம பார்த்தோம். இப்போ ராகுல் காந்தி அண்மையில சொல்லியிருந்தாரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல, மோடி அழ போறாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து மோடி அழ அழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாரு. இப்போ மோடி அழுதுகிட்டு இருக்காரு, அந்த தொடர்ந்து பல பேட்டிகள் அழுது கொண்டே இருக்கிறத பார்க்க முடியாது. நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அழுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இனி அழுதாவது காரியம் சாதித்துக் கொள்ளலாம் என்றுதான் அந்த சூழலுக்கு தான் வந்திருக்கிறார் என்றுதான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வரும் பொழுது வேற என்ன நீங்க எதிர்பார்க்க முடியும்? அதாவது அழுகிற கண்ணீருக்குள் ஒரு தீய எண்ணம் ஒளிந்திருக்கும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருப்பார் திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். இதை பத்தி நான் வந்து மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கேன். அப்ப அந்த அழுகிற கண்ணீர்கள் திடீர் திடீர்னு எப்படிங்க நீங்க வந்து அது வாரணாசி கரையில போய் அந்த வாரணாசியுடைய பேக்ரவுண்ட்ல நின்றுக்கிட்டு, காசியினுடைய பேக்ரவுண்ட்ல நின்றுக்கிட்டு நீங்க அழுதீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்படி ஒரு வாரணாசியை உருவாக்கியவர், இப்படி காசியை உருவாக்கியவர் அழுக வேண்டிய நிலைமைக்கு எதிர்கட்சிகள் தள்ளிவிட்டதே என்று நினைத்து இவரை பார்த்து உம் அப்ப இப்படிப்பட்ட ஒரு துறவியை அழுக வைத்து விட்டார்கள் என்று நினைத்து பரிதாபப்பட்டு ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று நினைக்கிறார் பாருங்க. அதெல்லாம் நினைக்கிறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு மக்களை வந்து இவர் வந்து முட்டாள்களாக இவர் நினைத்திருப்பார் என்று மட்டும் பார்த்து, வேற ஒன்றும் கிடையாது. பத்தாண்டு காலம் நீங்கள் செய்த சாதனை சொல்லி உங்களுக்கு வாக்கு கேட்க உங்களுக்கு வழி இல்லை. பத்தாண்டு காலம் நீங்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தினேன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு வழி இல்லை. பத்தாண்டு காலம் இந்த நாட்டை நாட்டில் அனைத்து மக்களையும் சமமாக நடத்தினேன் என்று சொல்லி உங்களுக்கு வாக்கு கேட்க வழி இல்லை. பத்தாண்டு காலம் இந்து முஸ்லீம் வெறுப்பு விதைக்காமல் நான் வந்து வெறுப்பை விதைத்தவர்களை விதைத்தவர்கள் விதைத்து அதன் மூலமாக வன்முறையை உருவாக்கி அதன் மூலமாக கற்பழிப்புகளை நடத்தி அதன் மூலமாக கொலைகளை நிகழ்த்திய பிஜேபி வன்முறையாளர்களை நான் நடவடிக்கை எடுத்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கினேன் என்று சொல்லி நீங்கள் அழுகவில்லை. கிட்டத்தட்ட மணிப்பூரிலே கலவரத்தை உருவாக்கி பிஜேபி அரசு அங்கு வந்து ஆயிரக்கணக்கான அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் இன்னமும் வீடிலிருந்து நடுத்தருவில் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு கண்ணீர் வரவில்லை. அந்த அந்த பெண்மணிகள் கார்கில் போரில் போரிட்ட இராணுவ வீரரின் மனைவியை முழு நிர்வாணமாக்கி விரட்டி விரட்டி கற்பழித்த போது உங்களுக்கு கண்ணீர் வரவில்லை. ஓகே, அப்ப புல்வாமா தாக்குதலில் நாற்பது இராணுவ வீரர்களை இழந்த போது உங்களுக்கு கண்ணீர் கண்ணீர் வரவில்லை. அவர்களுக்கு ஹெலிகாப்டர் கேட்டாரே உங்கள் கவர்னர், அப்பொழுது ஹெலிகாப்டர் தர முடியாது என்று மறுத்துவிட்டு ரோட்டிலே செல்லுங்கள் என்று சொல்லி அந்த ரோட்டிலே செல்லும் பொழுது தீவிரவாதிகளை கண்காணிப்பு வளங்களை மீறி பல்வேறு கட்ட கண்காணிப்பு வளங்களை மீறி தீவிரவாதிகள் தாக்குவதற்கு சூழல் ஏற்பட்டு ஏற்பட்டு நாற்பது இராணுவ வீரர்கள் உயிரிழந்த போது உங்களுக்கு கண்ணீர் வரவில்லை. ஆனால் எலெக்ஷன் வரும் பொழுது மேடைக்கு மேடை சென்று நீலி கண்ணீர் வடிக்கிறீர்களே பிரதமர் அவர்களே, உங்களுக்கு உண்மையிலேயே இந்திய மக்களை பார்த்தால் இளிச்சவாயர்கள் என்று நினைத்துக் கொண்டீர்களா என்றுதான் கேட்க தோன்றுகிறது. அப்ப எந்த அளவிற்கு மக்களை இவர் மட்டமாக நினைத்திருப்பார், எந்த அளவுக்கு மக்களை ஒரு உதாசீனப்படுத்தி படுத்திக் கொண்டிருக்கிறார். அழுதால் காரியம் சாதித்து விடலாம் என்று ஒருத்தர் நினைக்கிறார் என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்ட தலைவர் என்று நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? காலில் விழுகிறவன் தலைவனா? அழுகிறவன் தலைவனா? எந்த தலைவனை, எந்த நாட்டினுடைய தலைவனை பார்த்திருக்கிறீர்கள்? எதற்காக அழுக வேண்டும்? சி சைனா எல்லையை, சைனா வந்து நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதிகளை லடாக்லையும் லேலையும் அடுத்து வந்து கல்வான் ரீஜன்லையும் ஆக்கிரமித்து அங்கு வீடு போட்டு டென்ட் போட்டு குடியிருந்து கொண்டிருக்கிறதே, இவர்களை எல்லாம் விரட்டி விட்டேன் என்று ஆனந்த கண்ணீர் வடிக்கிறீர்களா? இவர்களை இந்த கேள்வியை எழுப்பிய சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கு பதில் சொல்லிவிட்டேன் என்று ஆனந்த கண்ணீரா வடிக்கிறீர்கள்? எதற்காக வடிக்கிறீர்கள் கண்ணீர்? சொல்லுங்க பாபு. இந்து நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்துமே பொய்யுரையாக இருக்கிறது. இந்து முஸ்லீம் பிரிவினை என்று வந்தால் நான் நான் வந்து இதிலே களத்திலே இருக்க மாட்டேன் என்று சொல்கிறீர்களே.
இல்ல, அப்படி நான் பேச மாட்டேன், அப்படி பேசினா நான் வந்து வெளிநாடு, நான் வந்து இந்த அரசியல் விட்டு விலகிடுவேன், நான் வந்து எல்லாருமே சமமா தான் நடத்துறேன் அப்படின்னு சொல்றாருல்ல.
ஆஹ்
ஒரு பக்கம் அப்படியும் பேசுறாரு.
அப்ப அப்ப எப்படின்னா அவருடைய நீங்க நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும். மோடி சொன்ன ஏதாவது, அதாவது அவர் சொல்லுகிற ஏதாவது வந்து அடுத்த அடுத்த அடுத்தவர்கள் மேல் அவர் சாட்டக்கூடிய குற்றச்சாட்டுகள் அனைத்துமே அவர் அந்த குற்றத்தை செய்துவிட்டு தான் அடுத்தவர்கள் மீது அந்த குற்றத்தை சாட்டுவார். இது வந்து நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்தோம். டிமானிட்டைசேஷன் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால், அதாவது பணம் இத பணம் மதிப்பிழப்பு வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் ஐம்பது நாடுகளில் ஐம்பது நாட்களில் என்னை கொளுத்துங்கள் என்று சொன்னார், தீயிட்டு கொளுத்துங்கள் என்று சொன்னார். வெற்றி பெற்று விட்டதா?
வெற்றி பெற்று விட்டதா என்ன? அதாவது இவர் சொல்லக்கூடிய அனைத்துமே காங்கிரஸ் மேனிபெஸ்டோல இல்லாத அனைத்தையுமே பொய்யாக இவர் சொல்கிறாரே வந்து. அப்ப இவர் என்ன செய்தார்களோ, ஜாதி மத பிரிவினைகளை இவர் செய்கிறார், ஆனால் இவர் அடுத்தவர்கள் மீது செய்கிறார்கள் என்று இவர் வந்து அந்த பழியை போட்டு விட்டு தப்பிக்க பார்க்கிறார். இப்ப இவர் எதை இவர் எதை செய்து விட்டு வந்திருக்கிறாரோ அதை அந்த எதிர்கட்சிகள் செய்கிறார்கள் என்று இவர் சொல்ல சொல்லும் போதே இவர் இதை செய்துவிட்டு தான் வந்திருப்பார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அவர் செய்கிறார். அவர் செய்வதை மற்றவர்கள் செய்ததாக சொல்கிறார், அவ்வளவுதான். Simple logic. அவர் அவர் வாயிலிருந்து வரக்கூடிய அனைத்து வார்த்தைகளுமே அவர் செய்ததுதான். அவர் மக்களுக்கு அவர் எந்த எதை செய்கிறாரோ எதை சொல்கிறாரோ அது எல்லாம் மக்கள் மக்கள் மீது அவர் பிரயோகித்த வார்த்தைகளாக இருக்கும், பிரயோகித்த செயல்களாக இருக்கும், பிரயோகித்த ஆக்ஷனாக இருக்கும். அதை வந்து மற்றவர்கள் மேல் ஈஸியாக பழியை கடத்தி விட்டு செல்வது பிரதமர் மோடியினுடைய வழக்கமாக மாறிவிட்டது என்பதை பெரும்பாலான மக்கள் புரிந்து கொண்டதினால்தான் இப்பொழுது மேடைக்கு மேடை சென்று நீலி கண்ணீர் வடிக்கிறார்.
ஆட்சி மாற்றம் நடக்கல அப்படின்னா இப்போ தி இந்துல சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. இந்த இன்ஃபிளேஷன் பத்தியும், குறிப்பா இன்ஃபிளேஷன் இந்த காய்கறி வாங்குற விஷயத்திலே நடக்குது, ஹோல்சேலா மக்கள் வாங்குறது இல்ல, எல்லாம் ரீட்டைல் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை கண்டிருக்கு காய்கறி விற்பனை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது.
ம்
இன்னொரு புறம் வந்து சுகாதாரத்திற்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமான தொகையை வந்து மாநில அரசுகள் தான், மாநில நிர்வாகங்கள் தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கே தவிர ஒன்றிய அரசிடமிருந்து எந்தவித பெரியமான பெரிய தொகையை வந்து கொடுக்கப்படுறதில்ல. மிகப்பெரிய அளவுக்கு குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது குறிப்பாக பேண்டமிக் அப்புறம், கொரோனா பீரியட் காலத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஹெல்த் எக்ஸ்பெண்டிச்சர்ல குறைச்சிருக்காங்க அமௌண்ட்டை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இதெல்லாம் வந்து மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இன்னும் தொடர்கதை ஆயிரும் இல்லையா? அது எப்படி நீங்க பார்க்குறீங்க?
கண்டிப்பா இன்ஃபிளேஷன் வந்து வரலாறு காணாத விலைவாசி உயர்ற்றம் வந்து ஏற்பட்டது நம்ம பார்த்தோம். அது விலைவாசி ஏற்றம் தொடர்ந்து இருக்கிறது. காரணம் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மற்ற ஜிஎஸ்டி, இதன் மூலமாக விலைவாசி ஏற்றம் வந்து மிகப்பெரிய அளவில் மக்களை பாதித்துக் கொண்டிருக்கிறது. இது வந்து பல்வேறு இன்ஃபிளேஷன் இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா செயற்கையாக உருவாக்கப்பட்ட பணப்புழக்கம். அப்ப செயற்கையாக உருவாக்கப்பட்ட பணப்புழக்கம் ஒரு விலைவாசி உயர்வை உருவாக்கும். செயற்கையாக உருவாக்கப்பட்ட பணம் பணம் தட்டுப்பாடு ஒரு ஒரு விதமான விலைவாசி ஏற்றத்தை உருவாக்கும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இவர்கள் உருவாக்கிய அந்த செயற்கையாக உருவாக்கப்பட்ட அந்த பணப்புழக்கம் வந்து ஒரு விலைவாசி ஏற்றத்தை உருவாக்குகிறது. அதற்கு காரணங்களாக பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இருக்கிறது, அதற்கு காரணங்களாக ஜிஎஸ்டி விலை உயர்வு இருக்கிறது, அதற்கு காரணங்களாக வரி உயர்வு இருக்கிறது. இத்தனைக்கும் காரணங்களாக இந்த இன்ஃபிளேஷனை வரலாறு காணாத அளவில் இன்ஃபிளேஷன் உயர்ந்திருக்கிறது, இதை குறைக்க முடியவில்லை என்று சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட கடந்த மூன்று நான்கு வருடமாக இந்த விலைவாசி உயர்வை அதனுடைய அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கணும், நான் குறைப்பேன், இம்போர்ட் டிபெண்டன்சியை குறைப்பேன். அப்போ கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திலிருந்து எட்டு லட்சம் கோடிக்கு குரூட் ஆயில் இறக்குமதி பண்றோம். ரஷ்யாவிட்டிருந்து குறைந்த விலைக்கு வாங்கி அதை வந்து இந்தியா குறைந்த விலைக்கு வாங்கி அதை ரிலையன்ஸுக்கு கொடுத்து ரிலையன்ஸ் அதிகமான விலைக்கு பல்வேறு மடங்கு விலையை உயர்த்தி ஏற்றுமதி செய்கிறது. அதற்காக ரஷ்யா உங்களுக்கு குறைந்த விலைக்கு கொடுத்தது. அப்ப இப்படியெல்லாம் வந்து ஒரு செயற்கையான விலை உயர்வுகளை உருவாக்கி அதன் மூலமாக கார்பரேட் கம்பெனிகள் கொழு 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 கொழுத்து ஜிஎஸ்டியை வந்து அதிகமாக பே பண்றது யாரு? ஏழை மக்களும் மிடில் கிளாஸ் மக்களும் ஹை அப்பர் மிடில் கிளாஸ் மக்களும் தான் வந்து அதிகமாக பே பண்றாங்க. டாப் கார்பரேட் கம்பெனிகள், ஹை நெட்வொர்க் இண்டிவிஜுவல்ஸ் அதிகமான ஜிஎஸ்டி பே பண்ணல. மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி பணமா வரியா கொடுக்கறது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் இருந்து ரெண்டு லட்சம் கோடி ஜிஎஸ்டி வருமானம் வருகிறது மாதத்திற்கு. இதுல வந்து அறுபது சதவீதத்திற்கு மேல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபது இருபதாயிரம் கோடிக்கு மேல சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்கள் மக்களிடமிருந்து தான் இந்த ஜிஎஸ்டி வரி வசூலாகிறது. அப்ப நீங்க வந்து மிச்சம் இருக்கக்கூடியதுதான் வந்து மற்றவர்களிடமிருந்து செல்கிறது ஒழிய அறுபதுக்கு அறுபது பர்சன்ட்டுக்கு மேல ஏழை எளிய நடுத்தர மக்கள் தான் இந்த வரியை கொடுக்கிறார்கள். அப்ப அவர்களது விலைவாசி உயர உயர அவர்களது தே அத்தியாவசிய தேவைகளுக்கான கடன் சுமை உயர்கிறது. அத்தியாவசிய தேவைகளுக்கான கடன் சுமை உயர உயர தன் குடும்பத்தினுடைய கடன் சுமை உயர்கிறது. குடும்பத்தினுடைய கடன் சுமை இப்பொழுது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால வந்த ரிப்போர்ட்டின்படி கிட்டத்தட்ட இந்திய பொருளாதாரத்துல நாற்பது சதவீதம் அளவிற்கு இந்தியாவினுடைய குடும்ப கடன் உயர்ந்திருக்கிறது, வரலாறு காணாத அளவில். இதுவரைக்கும் இதுவரைக்கும் கடந்த ஆறு அறுபது ஆண்டுகளாக பார்க்காத அளவுல குடும்பத்தினுடைய கடன் சுமை உயர்கிறது. அப்ப இது வந்து ஒரு இன்ஃபிளேஷன் நம்ம லேசா சொல்லிடுறோம். ஆனா அந்த இன்ஃபிளேஷனை உருவாக்குவதற்கான காரணிகளை கட்டுப்படுத்த மோடி அரசு தவறியதன் காரணமாக, இன்ஃபிளேஷனை உருவாக்குவதற்கு அடிப்படை விதையை விதைத்து கொடுத்ததன் காரணமாக, இன்ஃபிளேஷனை உருவாக்க கட்டுப்படுத்த தெரியவில்லை என்ற ஒரு மேல் அட்மினிஸ்ட்ரேஷன் காரணமாக இத்தனை கடனை சுமக்க வேண்டிய நிலைக்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்புறம் சேவிங்ஸ் பொட்டன்ஷியல், ஒரு நாடு கிரைசிஸ் டைம்ல மன்மோகன் சிங் காலத்துல உலக நாடுகள் குளோபல் கிரைசிஸ் ஏற்பட்டது. இந்த குளோபல் கிரைசிஸ் டைம்ல இந்தியா மட்டும்தான் ஸ்ட்ராங்கா நின்றுச்சு. அப்ப ஸ்ட்ராங்கா நிற்பதற்கு அடிப்படை காரணம் நம்ம இந்திய மக்களது வங்கிகளில் சேமிக்கக்கூடிய சேவிங் பொட்டன்ஷியல் அதிகமாக சேமித்தார்கள். இன்றைக்கு வங்கியில் சேமிக்கக்கூடிய வட்டி விகிதம் மிக மிக குறைவாக்கப்பட்டு மக்கள் வந்து எங்க போய் அதை சேமிப்பது என்று தெரியாமல் பல்வேறு தனிப்பட்ட நபர்களிடம் அந்த முதலீடு செய்து ஏமாற்று ஆயிரக்கணக்கான கோடிகளில் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆருத்ரா போன்ற நிதி நிறுவனங்கள், ஐஎல் ஐஎஃப்எஸ் போன்ற நிதி நிறுவனங்கள், இப்படி பல்வேறு நிதி நிறுவனங்கள் தமிழ்நாட்டு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க இந்த நிதி நிறுவனங்கள் மக்களது பணத்தை அதிக முதலீடு தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றுகிறார்கள். அப்ப ஏமாற்றக்கூடியவரிடம் சென்று ஏமாற வேண்டிய சூழல் எதற்கு மக்கள் தள்ளப்படுகிறார்கள்? ஏன் சேவிங்ஸ் பொட்டன்ஷியல் அவங்களால நீங்க கொடுக்க முடியல? ஏன்னா வங்கிகள் வந்து சேவைக்கு டாக்ஸ் பண்றீங்க, சேவைக்கு சர்வீஸ் டாக்ஸ் போடுறீங்க, சேவைக்கு பெனால்ட்டி போடுறீங்க. ஏடிஎம்ல மூ அஞ்சு வட்டத்துக்கு மேல எடுத்தா நீங்க பெனால்ட்டி போடுறீங்க. இது நீங்க வந்து லோ இது மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலைன்னா பெனால்ட்டி போடுறீங்க. மெசேஜ் எஸ்எம்எஸ் அனுப்புறதுக்கு பெனால்ட்டி. முப்பத்தையாயிரம் கோடியை மக்கள்கிட்ட இருந்து அடிச்சிருக்கீங்களே, உங்கள்கிட்ட எப்படி அவன் வந்து வங்கி கணக்கை யூஸ் பண்ணி சேமிப்பான்? அப்ப என்ன பண்ணுவான்?
இப்ப ரீசெண்டா நம்ம கேள்விப்பட்டோம், ஜிஎஸ்டி வருவாய் வந்து அதிகரிச்சிருக்கு, ஆஹ் மாதத்திற்கு மாதம் வந்து அது வேறுபாடு அதிக ஆகிக்கிட்டே இருக்கு, நம்ம அதிகமான ஜிஎஸ்டி வந்து ஒன்றிய அரசுக்கு போய் சேருதுன்னு சொல்றோம். ஆனால் ஒரு பக்கம் நேஷனல் ஹெல்த் மிஷனுக்கு வந்து அதிகமாக பணம் கொடுக்கறதுல மிக சொற்பமான அமௌண்ட் தான் கொடுக்குறாங்க. மாநில அரசு தான் வந்து அதிகமான இயல்பை விட மீறிய அமௌண்ட்டை வந்து இந்த சுகாதாரத்துக்கு செலவு பண்ண வேண்டிய நிலைமையில மாநில அரசுகள் இருக்கு, தள்ளப்பட்டிருக்காங்க. அப்ப அதையும் நம்ம பார்க்கணும். ஏன் அப்ப அந்த ஜிஎஸ்டி வருவாய் எங்கதான் போகுது, என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது ஜிஎஸ்டி வருவாய் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றரை லட்சம் கோடி ஆன் ஆவரேஜ். இப்பதான் ரெண்டு லட்சம் கோடி. இந்த ஒன்றுல ஒன்றரை லட்சம் கோடி ஆன் ஆவரேஜில் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் கோடி இல்லை இருபது இருபத்தி நாலு ரெண்டு லட்சம் கோடி இருபது இருபத்தி நாலு லட்சம் கோடி வரணும். ஆனால் இரு பதினெட்டு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் கோடி வருது வருமானம் வருது. இதுல ஹெல்த் கேருக்கு பட்ஜெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்ட்ரீம் ஹெல்த் கேர் பட்ஜெட் வந்து எவ்வளவு போட்டிருக்காங்க தெரியுமா? எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தொரு கோடியில இருந்து போன வருஷத்துல இந்த வருஷம் தொண்ணூறாயிரம் கோடிக்கு உயர்த்தியிருக்காங்க. அப்ப இந்த தொண்ணூறாயிரம் கோடி இப்போ ஒரு less than one lakh crore. அப்ப ஒரு மாசத்திற்கு வரக்கூடிய ஜிஎஸ்டி அளவை கூட ஒரு மாசத்திற்கு வரக்கூடிய ஜிஎஸ்டி அளவுல ஒன்றரை லட்சம் கோடி வருது அப்படின்னா அதுல தொண்ணூறாயிரம் கோடி தொண்ணூறாயிரம் கோடி தான் வந்து நீங்க ஹெல்த் கேர் பட்ஜெட்டுக்கே ஒரு வருஷத்திற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள் மத்திய அரசு. நீங்க நீங்க தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அவர்கள் அவர்களுக்கு நான் வந்து மெனிஃபெஸ்டோ ஃபார் மெனிஃபெஸ்டோ கொடுக்கும் பொழுது ரெண்டா T N vision twenty twenty three பண்ணும் பொழுது தமிழ்நாட்டினுடைய ஹெல்த் கேர், அதாவது இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸுடைய உச்சபட்ச அளவை நாலு லட்சமாக நான் ஃபிக்ஸ் பண்ணதை ஜெயலலிதா அவர்கள் ஏற்றுக்கொண்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, அனைத்து அரசு மருத்துவமனைகளும் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல கொண்டு வந்த பிறகுதான் ஹெல்த் மருத்துவமனை, அரசு மருத்துவமனையினுடைய ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் ஆச்சு. ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தமிழ்நாட்டுடைய ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் காரணம் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தது, கவர்மெண்ட் டாக்டர்ஸையும் அதுல இன்கார்பரேட் பண்ணது, அவர்களுக்கு இன்சென்டிவ் கொடுத்தது. இதை வந்து நாலு லட்சம் பண்ணது தமிழ்நாடு ஜெயலலிதா அவர்கள். இன்றைக்கு அதை வந்து எனது ஆலோசனையின் பேர்ல அதை பண்ணாங்க. பண்ணி ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸை உருவாக்குனாங்க. மோடி வந்து நாலு லட்சத்தை அஞ்சு லட்சமா ஆக்கினார், ஒரு லட்சம் கூட்டி கொடுத்தாரு நேஷனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம். ஆனால் நீங்க வந்து ரேஷியோ பாருங்க, எத்தனை பேருக்கு இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க ரேஷியோ பாத்தீங்கன்னா அங்கதான் வந்து மத்திய அரசு மக்களை ஏமாற்றி இருக்கிறது என்று தெரியும். ஏன்னா ஹெல்த் இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி எத்தனை பேர் கிளைம் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் கிளைம் பண்ணி ஃபுல்லா அவைல் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்க போகும் பொழுது உங்களுக்கு இது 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 வந்து இது வந்து இந்த இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்ல வராது, இந்த ஸ்கீம் வராது, இந்த ஆப்ரேஷன் வராது, இந்த டயக்னாஸ்டிக் டெஸ்ட் வராது, அது வராது, இது வராதுன்னு உங்களை வந்து பணத்தை உங்கள்கிட்ட இருந்து பிடுங்குவாங்களே ஒழிய, பேஷண்ட் கிட்ட இருந்து பிடுங்குவாங்களே ஒழிய இந்த இன்சூரன்ஸ்ல கவர் பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னா இருக்காது. அப்ப என்ன அர்த்தம்? ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கு கவர்மெண்ட் கொடுத்துரும். ஆனா ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி மக்களுக்கு அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை கொண்டு போய் சேர்ப்பதுல பல்வேறு தடைகளை போட்டு, பல்வேறு கொறிகளை போட்டு அவர்களுக்கு அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் கிடைக்க விடாமல் பண்ணிவிடும். இதற்கு இந்த மத்திய அரசு இதுவரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கான்னு நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு கம்ப்ளீட்டா மோடி சொன்ன ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒரு ஃபேக் இன்சூரன்ஸ் என்றுதான் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எது அப்ப என்ன ஆகும்? ஹெல்த் இன்சூரன்ஸ்னால பயன்பெற்ற கம்பெனிகள் யாரு? இந்த private insurance health insurance company தான் அதிகமாக பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க ஒழிய மக்கள் அல்ல என்பது நிரூபணமாகும். பார்ப்பதற்கு பிரம்மாண்டமான திட்டமா இருக்கும், அஞ்சு லட்சம் கொடுக்கிறார்கள் என்று தெரியும். ஆனா அது நடந்து நடந்து நடப்பது ரொம்ப கஷ்டம். இது வந்து ஸ்டேட்டா இருந்தாலும் சென்ட்ரலா இருந்தாலும் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிகிட்ட கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அவர்கள் அது அவர்களது ஃபில்ட்ரேஷன் மெக்கானிசத்துல பேஷண்ட்டுகளுக்கு கிடைக்காம பண்ணிடுவாங்க. நான் வந்து நான் நான் தான் வந்து இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணேன், டயாலிசிஸ் இன்க்ளூட் பண்ணேன். நான் ஜெயலலிதா அவர்களுக்கு நான் கொடுக்கும் பொழுது டயக்னாஸ்டிக் டெஸ்ட் ஃபுல்லா இன்க்ளூட் இன்க்ளூட் பண்ண, போஸ்ட் ஆப்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸை இதுல இன்க்ளூட் பண்ண, டயாலிசிஸ் இன்க்ளூட் பண்ண, இத்தனையும் வந்து இருக்கணும் அப்படின்னு இருக்கணுமான்னு ஜெயலலிதா அம்மாட்ட சொல்லி தான் அந்த தேர்தல் அறிக்கை பண்ணி கொடுத்தேன். அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவத்துறை அதிகாரிகள் அதை சிறப்பாக செயல்படுத்துறாங்க. அதெல்லாம் லேசா சொல்ல முடியாது, சிறப்பாக செயல்படுத்துறாங்க. ஓரளவிற்கு இந்தியா இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசு இன்னமும் சிறப்பாகத்தான் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் செயல்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப இதை வந்து ஆனா ரேஷியோ நீங்க என்ன பாத்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் ரேஷியோ கவரேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மியகர அமௌண்ட் தான் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்னால போகுது ஒழிய, இதுக்கு நான் வேற ஒரு ஒரு அதாவது மக்களது வரிப்பணத்தின் மூலமாக இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாம வேற ஒரு திட்டத்தை செயல்படுத்த ப்ரப்போஸ் பண்ணேன் ஜெயலலிதா அவர்கள்ட்ட. அவர் வந்து கவர்மெண்ட்டே பணம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டை கொடுக்க வச்சுட்டாங்க. எனவே வந்து இவர்கள் வந்து இன்னோவேட்டிவா திங்க் பண்றதுக்கு மத்திய அரசுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேண்டும், அது மேல வேணும். இல்லைன்னா மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில மேல இருந்தாதான் இது இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம்லயே மிகப்பெரிய ஒரு ஒரு ரெவல்யூஷன் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாம சேவிங் பொட்டன்ஷியல், இந்த சேவிங் பொட்டன்ஷியலை நாம் இந்திய நாடு இழந்து கொண்டே வருகிறது. மக்களது சேவிங் சேவி சேமிக்கக்கூடிய திறனை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வர்றோம். மிகப்பெரிய லெவலுக்கு சேவிங் பொட்டன்ஷியல் ரொம்ப வரலாறு கால அளவுல வந்து சரிந்திருக்கிறது. இது நாட்டிற்கு நல்லதல்ல. ஒரு திடீரென்று உலகத்துல ஒரு மிகப்பெரிய குளோபல் எக்கனாமிக் கிரைசிஸ் வந்துச்சு அப்படின்னா இந்தியா சேவிங்ஸ் பொட்டன்ஷியல் இல்லை அப்படின்னா நம்மளும் அந்த குளோபல் பினான்சியல் கிரைசிஸ்ல நாமளும் பாதிக்கப்படுவோம், இந்தியாவும் பாதிக்கப்படுவோம். அந்த நிலைமைக்கு மோடி அவர்கள் இந்தியாவை தள்ளி இருக்கிறார். இந்திய வங்கிகள் அந்த அளவிற்கு வந்து மக்களுக்கு இன்னைக்கு பாருங்க, எஸ்பிஐ என்னுடைய குவார்டர் சேல்ஸ் இருபத்தி நாலு பர்சன்ட் அதனுடைய வருமானம், வருமான ப்ராஃபிட் இரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் ப்ராஃபிட். அனைத்து வங்கிகளுமே ப்ராஃபிட்ல ஓடுது. ஏன்னா எல்லாவற்றுக்கும் வரி, எல்லாவற்றுக்கும் டாக்ஸ், எல்லாவற்றுக்கும் சர்வீஸ் சார்ஜ், எல்லாவற்றுக்கும் டாக்ஸ். அப்ப இத்தனையிலையும் வந்து இது இத்தனையிலையும் பாருங்க, இத்தனையிலையும் வந்து இருபத்தி நாலு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கோடியை கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ண பிறகு, மக்களது வரி பணத்தை தள்ளுபடி பண்ண பிறகு இது ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷனா ஒவ்வொரு பேங்க்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் எம்எஸ்எம்இ செக்டார்ல சர்ஃபாசி ஆக்ட்ல மூணு மாசத்துல அவர்களுக்கு கவர்மெண்ட் பேமெண்ட் கொடுக்காது. கவர்மெண்ட் வந்து எம்எஸ்எம்இ செக்டார்ல public sector companies, industries, government வாங்கிய பொருட்களுக்கு த்ரீ மந்த்ஸ்ல வந்து அவர்களுக்கு பேமெண்ட் போய் சேராது. ஆனா த்ரீ மந்த்ஸ்ல லோன் கட்டலைன்னா பேங்க் வந்து சர்ஃபாசி ஆக்ட்ல கொண்டு வந்து அந்த சிறு குறு தொழில் நிறுவனங்களை சர்ஃபாசி ஆக்டின் கீழே கொண்டு வந்து அதை ஜப்தி பண்ணி அந்த தொழில் குறு தொழில் நிறுவனங்கள் நடக்க முடியாத அளவிற்கு நொடித்து போகக்கூடிய அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி அந்த தொழில் நிறுவனங்களை மூட வைத்து விடுகிறார்கள். எதுக்காக என்று சொன்னால் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி மில்லியன் பாப்புலேஷனுக்கு, ஒன் டுவெண்ட்டி மில்லியன் பீப்புளுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பது சிறு குறு தொழில் நிறுவனங்கள். இதை ஒழிச்சிட்டோம்னா இண்டஸ்ட்ரீஸ் வந்து பெரிய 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 இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதிக லாபம் கொள்ளை லாபம் எடுப்பதற்கு ரோபாட்டிக்ஸ் இருக்கு, ஆட்டோமேஷன் இருக்கு. இதன் மூலமாக இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோவை அப்ரோச் பண்ணி அதன் மூலமாக வேலை வாய்ப்புகளை குறைத்து இதை கொண்டு வந்துடலாம். மற்றவர்கள் எல்லாம் கூலியாக ஆக்கி எண்பது லட்சம் எண்பது கோடி பேருக்கு நாங்க அரிசி கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம்னு சொல்லி ஏழைகளை ஆக்கி வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளி அவர்களை எப்பொழுதும் நமக்கு ஓட்டு போட வைக்கக்கூடியவர்களாக மாற்றலாம். அதுலயும் முஸ்லீம்கள், எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள் பன்னெண்டு கோடி பேருக்கு ஓட்டு இல்லை என்று ஓட்டை வந்து இப்ப பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல வந்து பாதி பேருக்கு ஓட்டு கிடையாது. முஸ்லீம்கள் வாக்களிக்க போக முடியல, போலீஸே வச்சு முஸ்லீம்கள் வாக்களிக்க விடாமல் விரட்டுகிறார்கள். எஸ்சி எஸ்டி மக்கள் வாக்களிக்க முடியவில்லை, விரட்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஓட்டே இல்லை. பல்கு பல்கா ஓட்டை தூக்கிட்டான். பன்னெண்டு கோடி பேரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பன்னிரெண்டு கோடி பேர் இஸ்லாமியர்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், தலித்து வகுப்பினர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பேரை பேர்ல இருந்து பட்டியல இருந்து தேர்தல் பட்டியல இருந்து நீக்கி நீக்கியது இந்த மத்திய அரசு. எத்தனை பேர் சேர்த்திருக்கானா இல்லையான்னு தெரியாது. இன்னைக்கு ஓட்டு அளிக்க முடியல. ரெண்டு எத்தனை வீடியோக்கள் வரிசையா வருது உத்தரப்பிரதேசத்துல. போடுற ஓட்டெல்லாம் தாமரைக்கு விழுதுன்னு வருது, போடுற இதெல்லாம் வந்து விழுதுன்னு வருது. அப்ப இவர்கள் ஜனநாயக முறைப்படியே தேர்தல் நடக்குது இல்லை, டோட்டலா அது மாதிரி நடக்கல. ஏதோ வந்து மோடி வந்து இப்ப அழு அழுகக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது கோயிலுக்கு போறாரு, அழுகிறாரு, வேஷம் போட்டு பாக்குறாரு, எல்லாம் பண்ணி பாக்குறாரு. போன முறை ஓட்டு போட்டு விட்டு குகைக்குள்ள போய் உட்கார்ந்து காவி உடை தரித்து குகைக்குள்ள உட்கார்ந்த உடனே மக்கள் எல்லாம் வா துறவி என்று ஓட்டு போட்டு விட்டார்கள். அதே போல இப்பவும் ஒருத்தனை ஒரு வட்டம் ஏமாற்றலாம், ஒருத்தனை இரண்டு முறை ஏமாற்றலாம், மூன்றாவது முறை ஒருத்தன் ஏமாந்தால் அவனை போல ஒரு இளிச்சவாயன் எவனும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட இளிச்சவாயர்களாக இந்திய மக்கள் இருக்க மாட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you.